உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய சாயப்பாவின் அருள் கிடைக்கட்டும் கேட்பதை எல்லாம் தரும் சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே இந்த செய்தி காரணம் இல்லாமல் உன் கண்களில் படவில்லை செல்லமே அப்பா உனக்காக உருவாக்கி வைத்திருக்கும் அழகிய உலகத்தை உன்னிடம் சொல்லவே இதை உன் கண்களில் பட வைத்துள்ளேன் அதை பற்றி உன்னிடம் சொல்லவா உனக்காக நான் உருவாக்கியுள்ள வாழ்க்கையில் நீ வெற்றி மேல் வெற்றி பெற்று மதிப்பிற்குரிய நபராக வாழ்கிறாய் நீ போதும் போதும் என்கின்ற அளவுக்கான பணம் உன்னிடம் சேர்ந்துள்ளது நீ ஆசைப்படும் உறவு உன்னிடம் பாசமாகவும் நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக நோய் இல்லாமல் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறீர்கள் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் நீ வாழப்போகிறாய் அதை விரைவில் பெற தினமும் காலை எழுந்ததும் இரவு தூங்குவதற்கு முன்னும் நான் கூறியது போல் வாழப்போகும் வாழ்க்கையை கற்பனை செய்து பார் உன் கோரிக்கையை நானும் இந்த பிரபஞ்சமும் நிறைவேற்றி தருவோம் இன்று நீ உலக வாழ்க்கையில் படும் துயரங்கள் நீ முன்பு செய்த வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மையாகவோ தீமையாகவோ வெள்ளம் போல் உன்னை நோக்கி பாய்கிறது நீ விரும்பிய வாழ்க்கையை அடையும் வரை எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு எதிர்த்து கற்றுக்கொள் அதை ஒரு நன்மையும் கிடையாது இந்த உணர்வுகளால் உன் தான் பாதிக்கும் உன்னுடைய கவலைகளை தூர ஏறி உன்னுடைய துன்பங்கள் முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் உன் வாழ்க்கையில் புயலாய் சூறாவளியாய் வந்த அனைத்து சீற்றங்களும் தெரியாமல் மறைய போகிறது உன்னை பாதிக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் தூக்கி உன் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றுதான் நீ உன்னுடைய வாழ்க்கையில் வாழ் அடுத்தவர்களை போல வாழ வேண்டும் என்று கனவு காணாதே ஏனென்றால் நீ அவர்களை விட சிறப்பாக வாழ்வாய் அதனால் இப்போது இருப்பதை வைத்து மகிழ் உலகில் எல்லோருக்கும் செல்வம் பதவி அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது எல்லோருக்கும் இவ்வுலகமே அதிகார போட்டிகளால் சூனியமாகிவிடும் அதனால் தான் தகுதியானவர்களுக்கு மட்டும் அது கிடைக்கிறது அந்த தகுதி உனக்கு இருக்கிறது என் சொல்லமே என் வாழ்க்கை மகிழ்ச்சி சரியான பாதையில் செல்கிறது என்று உனக்கும் சொல்லிக்கொள் அப்பொழுதுதான் இப்போது நீ படும் இந்த துயரங்களை மனவலிமையோடு எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும் வருத்தப்படாதே அழாதே தோல்விகளை கண்டு துவண்டு போகாதே துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே இப்போது நீ படும் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள் நீ விரும்பும் வாழ்க்கையை அடைய உன் மீது முதலில் நீ திடமான நம்பிக்கை கொள்ள வேண்டும் உன் நிம்மதியை தேவையில்லாத விஷயங்களுக்காக தொலைத்து கொள்ளாதே உனக்கு வரவேண்டிய நேரத்துக்கு எல்லாம் நல்லபடியாக வந்தடையும் அதற்கான காலமும் நெருங்கிவிட்டது ஏக்கங்கள் கொள்ளாதே அது உன்னை வெறுமையாக்கிவிடும் நமக்கென்று சாயப்பா தரும் எல்லாம் நன்மைக்கே சில விஷயங்கள் நடக்க தாமதமானாலும் அதற்கான காரணம் நமக்கு நல்லதாக மட்டுமே இருக்கும் என நம்பு நல்லது என்ற விஷயம் கிடைக்க தாமதமாகலாம் ஆனால் உனக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும் என் கையில் இருந்து ஆசை பெற்று சந்தோஷமாக வாழ்வாய் உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன அதை உனக்கு சாதகமாக மாற்றிக் கொள்வதற்காகவே இந்த சின்ன சர்க்கல்கள் என உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழு உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி அடைவாய் எவ்வளவுதான் பணம் வந்தால் எளிமையாக வாழ்வதில் விருப்பம் கொள்ள வேண்டும் கௌரவத்திற்காக ஆடம்பரம் வீண் செலவுகளில் ஈடுபடக்கூடாது. வழிபாட்டுக்கு ஆடம்பரம் தேவையில்லை பணிவும் அன்பும் நிறைந்த ஒன்றே போதுமானது வழிபாடும் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு செயல்படு உலக விஷயங்களில் விருப்பம் இருக்கும் வரை உனக்கு பிறவி சங்கிலி தொடர்ந்து கொண்டே இருக்கும் சுகமும் துக்கமும் வெளியூர் உலகில் இருப்பதாக எண்ணுகிறாய் அது உன் மனதில் இருக்கிறது அறுசுவை உணவாக இருந்தாலும் பழைய கூழாக இருந்தாலும் இரண்டுமே பசியைத்தான் போக்கும் இன்பமாக தெரியும் ஒன்றே ஒரு நாள் துன்பமாக மாறலாம் துன்பத்திற்கும் அதே தன்மை பொருந்தும் நீ உணர்ந்தால் வெற்றி நிச்சயம் கடவுளை காண அனைவரும் விருப்பப்படலாம் கடவுளை தியானிப்பதால் கோடீஸ்வரனாய் இருந்தாலும் சுயநலத்துடன் வாழ்வது பாவம் மனசாட்சிக்கு பயந்து நடப்பவனே மனிதன் ஆனால் கலியுகத்திலோ மனசாட்சி என ஒன்றை முற்றிலும் தொலைத்துவிட்டு வாழ்கின்ற வாழ்க்கை வாழ்க்கை எந்த நிலையில் இருக்கிறது என்பதை கூட தெரியாமல் வாழ்க்கையில் மிகுந்து வாழ்கின்றனர் உறவுகளுக்கான மரியாதை உறவில் இருக்க வேண்டிய பண்பு என எதுவும் இல்லாது அன்பு என்ற சொல்லுக்கு அர்த்தங்களை தேடும் நிலையில்தான் உலகம் செல்கிறது பசி போக்குவது ஆடைகள் கொடுப்பது வாழ இடம் கொடுப்பது மட்டுமே உன் வாழ்க்கை நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் இருக்கிறதா என்றால் இல்லை அதற்கு நிகராக அன்பு பரிவு என உணர்வுகளும் இருக்கும் போதுதான் ஒருவருடைய வாழ்க்கை நிம்மதியான சந்தோஷத்துடன் அமையும் அதை உணர்வதும் ஒரு அரவணைப்பை கொடுக்கும் யாரும் இல்லை அனாதைகளும் பணம் சேர்ந்துவிட்டது என்று பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது பாவம் பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம் இனிய சொற்களால் மற்றவர்களை மகிழ்விக்க அறியாதவர்கள் மௌனமாக இருப்பதே சிறந்தது செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும் பின்பற்று நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை